ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு ஆர்வமாக கேட்குறீங்க, புரியுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவர்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னி ராசிக்காரங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கமுக்கமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ கூடுமான வரை நீங்களே ஓப்பனாக சொல்கிறது நல்லது. அப்படியே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னுலாம் உங்களால் வந்து மூடி மூடி வைக்கிறது இன்னும் அதுவே காட்டி கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் வெளிப்படையாகவே இருங்க, தப்பில்லை, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த புதன் இருக்கு இல்லையா, உங்கள் ராசி அதிபதி புதன், அவர் களத்திர ஸ்தானத்தில் ஏழாவது இடத்துல இருக்கார். யார் கூட? ராகுவோட. அடுத்தது புத சூரியனோட. புதன், சூரியன் மற்றும் ராகு. உபஜயஸ்தானத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்கறச்சா செவ்வாய், சுக்கிரன் மற்றும் சனி, இந்த மூன்று கிரகங்களும். அதாவது இந்த பங்குனி மாதத்தில் சூரியன் வந்து மீனத்துக்கு போயிருக்காரு. அதே மாதிரி செவ்வாயும் இப்போ கும்பராசிக்கு வந்திருக்காரு. இதனாலலாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாங்க. உங்கள் உங்களுடைய ஆறாவது இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அங்கே அவர் ஆட்சி பெறுகின்றார். ஸோ ஒரு விஷயம் தெரியுங்களா, சனி பகவான் அங்கே இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பிரச்சனையையும் நீங்கள் எப்படி அனுபவிக்கிறீங்க, எப்படி சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்குறச்ச சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா வழக்குகள்லாம் இருக்குல்ல, அது உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய எதிரிகள்லாம் வந்து அவங்களா வந்து சரணடைவாங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் வந்து ரொம்ப நீங்கள் கொஞ்சம் கடவுள் பார்த்துப்பாருன்னு விட்டு போங்களேன், எல்லாமே நிஜமாவே அவர் பார்த்துப்பாரு. இது கலியுகம் இல்லவா, அதனால் அப்பப்போ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அப்பப்போ நீங்கள் நேரில் பார்ப்பீங்க. அதனால் கவலை வேண்டாம். உங்களுடைய பொறுமை உங்களுக்கு பல விதங்களிலும் நல்லதை தரும். ஸோ கொஞ்சம் அவசரப்படுற வேலையை வச்சுக்காதீங்க. அவசரப்பட்டு அப்படியே பானை செஞ்சு வர்ற நேரத்தில் போய் உடச்சிடாதீங்க, சரிங்களா? ஓகேவா? அடுத்தது இந்த மாதத்தில் குறிப்பாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மற்றும் சனி பகவான் மூன்று கிரகங்களும் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எட்டி பார்ப்பீர்கள். மற்றும் இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் சொல்லுவாங்க இல்லையா, பங்கு சந்தை வியாபாரம் ஆன்லைனில் பண்ணுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவன் யூடியூபோ அல்லது வந்து மீடியா லைனு, அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விசேஷம் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வெளியூர் போகிற பிரயாணங்கள் மேற்கொள்வது இதெல்லாமே நடக்குங்க. நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ந லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமி இருக்காங்களா, அவரை பிடிச்சிக்குங்க, நினச்சிட்டே இருங்க. சுவாமி நல்லபடியாக நீங்கள் சுவாமிகிட்ட சே சேவிச்சாலே பல வித நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை மற்றும் நீலம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து மற்றும் எட்டு. இந்த மாதம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.